ஜடமாக இருக்கக்கூடாது. அதை அனுபவித்து என்றும் இளமையாகவும் ரோகங்கள் இல்லாமலும் என்றும் மார்க்கண்டேயமான இருக்கணும்னா பகவானுக்கு தபஸ் நம்ம பண்ணணும். தபஸ் பண்ணினா தான் எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும். சொன்ன மாதிரி நேற்று சொன்ன மாதிரி கலியுகத்தில் எப்படின்னா, கலியுகத்தில் பண்ணில என்ன பண்ண, பக்தி பண்ணா முக்தின்னார் கிருபானந்த வாரியார். உண்மை அதுதான். கிருதயுகத்தில் பார்த்தேன்னாக்கா, ஹரிச்சந்திரன் காலத்தில் பார்த்தேன்னாக்கா, தியாகத்தினால் முக்தி, தியாகம் பண்ணினாவே முக்தின்னா. திரேதா யுகத்தில் பார்த்தேன்னா யாகத்தினால் முக்தி. துவாபர யுகத்தில் பார்த்தேன்னாக்கா தானத்தால் முக்தி. அதே மாதிரி கலியுகத்தில் என்னடான்னு கேட்டா பக்தியால் முக்தி அப்படின்னா. இதில் பார்த்தேன்னாக்கா தானத்தில் சிறந்தவன் அப்படின்னு சொல்ல போகும்போது தர்மன் பேர் வச்சுருக்கார். யாரு? தர்மவான் யுதிஷ்டர். இவர் என்ன பண்ணார், நான் தான் தானத்தில் கொடை வள்ளல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கார். இவருடைய மமதையை அடக்கிறதுக்கு கிருஷ்ணன் என்ன பண்றார், பாதாள லோகத்துக்கு அழிச்சுட்டு போறார். அங்கே ஒருத்தர் இருக்கார், நம்மளை கீழே கீழே ஒரு திரும்பி உங்களுக்கு தெரியுமோ இல்லையா, என்னை சயின்டிஃபிக்காக கண்டுபிடிக்கிறா, ஏன் நம்மளுக்கு மேலே தண்ணி வந்துட்டே இருக்க, இந்த சமுத்திரத்துக்கு மேலே 100% கீழே இருக்கக்கூடிய பெரிய பெருங்கடல் கீழே பாதாளத்தில் இருக்குது, ஓடின்னு இருக்கு. இப்போ ரிசர்ச் பண்ணுற ஆமாயான்னு கேட்குறான். அந்த காலத்தில் உட்காந்து சொன்னவன் ஞானி, இன்னைக்கு ஆராயவன் வந்து விஞ்ஞானின்றான். நிஜமாவே சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சிருக்கான். ஆமாம், அது பின்னாடி பாதாளத்தில் பெரிய சமுத்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சமுத்திரத்துக்கு அங்கே இருக்குன்னாக்கா எப்படியாப்பட்ட ராஜ்யம் அங்கே இருக்கும். அப்போ பாதாள லோகத்தில் இருக்கிறது யார்? மகாபலி சக்கரவர்த்தி. அந்த மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட போயிட்டு கீழே போனோன்னே இவனை தர்மன் அழிச்சுன்னு போகிறா. தர்மன் அழிச்சுன்னு போகிறச்சே பகவான் கிருஷ்ணன் சொல்கிறார், எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது அப்படின்னார். ஒரு ஆற்றுல வந்து ஒரு குழந்தை தண்ணி கேட்குறா. தங்க டம்ளரில் எடுத்து வந்து கொடுக்குற தண்ணி எப்படி கொடுக்குறா? தங்க டம்ளர், தங்கத்தில் டம்ளர் பண்ணியிருக்கா. அந்த டம்ளரில் வந்து எத்தனை ஜலம் எடுத்து கொடுக்குறா. அந்த ஜலத்தை சாப்பிட்டுட்டு திருப்பியும் டம்ளரில் கொடுக்குறார், திருப்பி கொடுக்குறார். அதை தூக்கி அந்த ஓரமாக போட்டு போங்கன்றான். மண் குடுவை நம்ம பார்த்தீங்கன்னா டெல்லியெலாம் பார்த்தீங்கன்னாக்கா டீ கொடுப்பா. அந்த டீயை பார்த்தீங்கன்னாக்கா மண் குடுவையில் தான் கொடுப்பான். அதை சாப்பிட்டாலும் யூஸ் வந்துடும், தூக்கி உடச்சி போட்டு போயிடுன்றுவான். ஏன்னா அதே மாதிரி என்ன பண்ணுறக்கா, கோல்டு டம்ளர் கொடுக்குறார். நம்ம என்ன பண்ணுவான், 10 டம்ளர் பையில போட்டுன்னு வந்துடும். வேண்டாம் சொன்னா நாங்கள் வந்த வரையும் லாபம்டா போடா அப்படின்னு. ஆனால் அந்த டம்ளரை தூக்கி போட்டு போனோம்னா கிருஷ்ணா இப்படி சொல்கிறாள், எனக்கு என்னடா தெரியும் அப்படின்ற. உடனே என்ன பண்ணுறார், மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட போய் பார்க்குறார். நான் வந்து பெரிய, நான் என் பேர் வந்து தர்மன், நான் யுதிஷ்டிரன், நான் தானத்தில் கொடைவல்ல இருந்துட்டு போ. அவனு சொல்கிறார், இருந்துட்டு போனார். இங்கே யாரும் என் உலகத்தில் பிச்சை எடுக்கிறவா யாரும் கிடையாது, போயிட்டு வாடின்றார்.
எங்கள் இந்த இந்த இடத்துல வந்து பாதாள லோகத்தில் யாருக்கும் பிச்சை போடுற அவசியம் கிடையாது. உனக்கு எதாவது வேணும் வாங்கிட்டு போ. வந்துட்டு பார்த்துருப்பே இல்லை நீங்கள் வரும்போது? ஆமாம் பார்த்தேன் அப்படின்னார். ஏன்னாக்கா அப்படியாப்பட்ட கொடைவள்ளல் மகாபலி சக்கரவர்த்தி. அந்த மகாபலி சக்கரவர்த்தி இருக்கக்கூடிய வாழ்ந்த பூமி தான் இது. 3 இது கேட்டுட்டு தாக்கத்தில் பாதாளத்தை சொல்லிட்டார் அவரை. ஏன்னா அவரை மாதிரி கொடுக்க முடியாது, அவரை மாதிரி கீர்த்தி கிடையாது, அவரை மாதிரி சம்பத்து கிடையாது, அவர் மாதிரி அப்படின்னா அப்படியே இப்போ இன்றைக்கி கேரளாவில் பார்த்தீங்கன்னா மகாபலி சக்கரவர்த்தி பூஜையை பார்த்தா பிரமாதமாக கொண்டாடுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். ஓணம் பண்டிகை திருவோணங்கள்லாம் பண்ணினா அவருக்கு தான் விசேஷம். அது அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பான். எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, அந்தந்த சமயத்தில் நம்மளுடைய தானத்தில் சிறந்தது அன்னதானம் சொல்கிறோம். தானத்தில் சிறந்த தானம் என்ன தெரியுமா? நிதானம். முதல் தேவை வந்து மனுஷனை நீ புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. நீ நீயா இரு. போதும் சொல்கிறது என்னது? வேறு ஒன்றுமே கிடையாது. போதும் சொல்கிற ஒரே ஒரு பொருள் எது? அன்னத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லைன்னா. ஒரு 2.5 லட்சம் வச்சான்னாக்கா இன்னும் 2 கட்டு மேலே வைப்பானான்னு பார்ப்பான் இல்லையா? இன்னும் 4 கட்டு இருந்தால் சௌக்கியமாக இருக்குமேன்னுவான். ஆகப்பட்டு வாங்கிட்டு போவது வியாதி தானே இருக்கிறது. ஏஷவா அதிவியாதி நாம யஜ்ஞா. பணம் சேர சேர என்னடா வரும்னா மூட்டை மூட்டையாக பின்னாடி ஒரு பக்கம் பாவம் சேரும், நம்ம வியாதி சேரும். என்ன சேரும்? அங்கே போய் டாக்டர்கிட்ட போய் உட்காரணும். வாங்கினதெல்லாம் அவங்ககிட்ட கொண்டு கொடுக்கணும். அதுக்கு தான் இப்போ பார்த்தாலும் எல்லாம் மெடிக்கல் சீட்டுக்கு ரொம்ப எல்லோரும் பாடா படுறா பாவம். ஏன்னா அதில் தான் பைசா நிறைய இருக்குன்னு சொல்லுவோம். எப்படி பண்ணாலும் அதுக்கு போகிறதோ இல்லையோ. அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, அப்படியாப்பட்ட நீங்களாம் இப்படி இப்படி சம்பாதிச்சு வியாதி தான் வருது. அந்த காலத்தில் என்னது உணவே மருந்தாக இருந்தது. இன்றைக்கி உணவே பாய்சனாக இருக்கு. இன்னைக்கு புதுசு புதுசாக இருக்க கீரை சாப்பிட்டா இந்த சமயத்தில் இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா வெத்த குழம்பு சாப்பிட்ணும். இந்த மாதிரி பனிக்காலத்தில் இந்த நாள் பார்த்தா வடாம் போட்டு சாம்பார்லாம் சமைச்சிட்டு அப்படிலாம் அப்படி இருந்தது 6 மாதம். இந்த காய்கறி சாப்பிடணும், இந்த காய்கறி சாப்பிடக்கூடாது. அகத்திக்கீரை எப்போ சாப்பிடணும் எப்போ சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குது. அகத்திக்கீரையை அதே மாதிரி நல்லா தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு அகத்திக்கீரை அவ்வளோ அலர்ஜி வந்துடும், அவ்வளோதான். ஹோம் தேய்ச்சது எண்ணெய் தேய்ச்சோன்னு அகத்திக்கீரை சாப்பிடக்கூடாது. வடக்குப்பட்டி ராமசாமி ஆகிடுவான், அப்புறம் சொல்லுவாள், அது மாதிரி ஆகிடுவோம். ஏன்னாக்கா அப்படி விழுப்பு வந்துடும், பெராலிசம் வந்துடும். ஏன்னா அகம் கீரை ஏன்னா அகத்தை சுத்தி செய்வதால் அது அகத்தி கீரை என்று வைத்த அகமாகப்பட்ட குடல் இருக்கே, குடல் புண்ணை ஆற்றுவது எது அப்படின்னா அகத்திக்கீரைன்னா. நெல்லிக்காய், நெல்லிக்காய்க்கு மிஞ்சின ஒரு பெரிய மருந்தே கிடையாது. அந்த எவன் ஒருவன் நித்தியம் காத்தால எழுந்து உடம்பு ஸ்லிம் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கவன் வியாதியே வேணும்னவன் 2 நெல்லிக்காய் எடுத்து பல்லு பல்லாக கட் பண்ணி அது பீஸாக போட்டு ஒரே ஒரு சின்ன இஞ்சி அதில் போட்டு ஜூஸ் அடித்து நல்லா ஃபில்டர் பண்ணி அரை மூடி எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு தேனை விட்டு சாப்பிட்டான்னா என்றும் இளமைன்னா. அவன் முடியை வந்து பார்த்தீங்கன்னா கரு கரு கருன்னு இருக்கும். அவன் ஸ்கின் பார்த்தீங்கன்னா சும்மா மின்னும் அப்படியே.
சர்ம ரோகங்கள் வராது, குடல் புண்ணு வராது, கேன்சர் வராது, ராஜ உறுப்புக்கெல்லாம் பிரமாதமாக இருக்கும்னு சொல்லிட்டு நெல்லிக்காயில் அவ்வளோ தத்துவம் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், உப்பு தொட்டு சாப்பிட்றோம், அச்சப்பா அப்படின்னு போடுறோம். அதில் எதுவுமே நல்ல சௌக்கியமாக நிறைய இருக்கக்கூடிய இதில் வந்து அதை பார்த்து அந்த பதார்த்தத்தில் அவ்வளோ மருந்து இருக்கும். ஆனால் அதை சாப்பிட்றது பிடிக்காது. இந்த ஊரில் நம்மளுடைய காய்கறி பற்றி ஒன்றுமே தெரிய மாட்டேன்றது. அந்நிய தேசத்தில் போனால் தான் ஐயோ நம்ம எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறோம்னு தெரியுது. அந்நிய தேசத்தில் போய் பார்த்தேன்னாக்கா, யூகேயில் பார்த்தேன்னாக்கா ஒரு இணுக்கு கருவேப்பிலை எவ்வளோ எங்கள் கொட்டுறோம் வைங்க, அந்த கருவேப்பிலை ஒரு இணுக்கு வந்து 150 ரூபாய். எவ்வளோ? 150 ரூபா. ஒரு நெல்லிக்காய் எவ்வளோ? அதே மாதிரி ஏன்னா நம்மளுடைய விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பூமியில் விளையக்கூடிய அனைத்து பொருட்களும் அவ்வளோ வசத்தியானது, கிடைக்காதது. ஒன்றொன்றும் அங்கே போய் உக்காந்துட்டு நம்ம உணவை வந்து தேடுறான் போயிட்டு, ஐயோ நாங்கள் நன்னா இருந்ததே வேணான்னு சொன்னேனே, இன்றைக்கி சோத்துக்கு லாட்டி அடிக்கிறேனேன்றான். கொடியாக பைசா வச்சு என்ன பண்ணுறது? அதனால் உணவே மருந்து போதும் என்கிற சொல்லக்கூடிய அன்னம், அந்த அன்ன மகாலட்சுமி அன்னத்தை வந்து வரவா சாப்பிடணும், ரொம்பவும் சாப்பிடக்கூடாது. வேதம் சொல்கிறது அண்ணன்ன நிந்தியாது, அன்னத்தை நிந்தனை பண்ணாத. தத்விரதம் பிராணோவா அன்னம் ஷரீரமன்னாதம் பிராணே ஷரீரம் பிரதிஷ்டிதம் ஷரீரே பிராண பிரதிஷ்டிதா. இந்த அன்னத்தினால் என்னடா கிடைக்கிறதுனா சரீரத்துக்கு உண்டான பலத்தையும் மாம்சத்தையும் நன்றாக உடம்பை நன்றாக போஷிக்கிறது. அதே மாதிரி அன்னத்தை நம்ம ஓவராக சாப்பிட்டா என்னடா அன்னம் மிருத்யுங்குர்வீதா அப்படின்னா ரொம்ப அதிகமாக போச்சுன்னா மிருத்யு தான். ஓம் தத் சத். அதிக அன்னத்தை எப்படி எடுத்துக்கணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கணும், அன்னத்தை ரொம்ப இதுவாக எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வேதங்கள் உபனிஷத்துக்கள் சொல்லி வச்சிருக்க நம்மளோட தர்மத்தை பற்றி. எல்லாருக்கும் ஒரு ஒரு தர்மத்தை அனுஷ்டிக்கிறார். இந்துமாகட்டும், இஸ்லாமியராகட்டும், கிறிஸ்டின் ஆகட்டும், அவாளாமல் எல்லாரும் அவாவா இது அனுஷ்டானத்தை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறார். நம்ம தான் ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகிட்டே வருது. என்னென்னா நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னு நம்மளோட வந்து சிலா ரூபமாக சுவாமியை இது பண்ணுறோம், அவள் வந்து சிலுவ ரூபமாக பண்ணுறா, அவள் வந்து யோகி, அவள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமாதி ரூபமாக பண்ணிட்டு இருக்கா. அல்ல ஆச்சார பூஜைகள் அந்தந்த பூஜையை அனுஷ்டிக்கிறதுனால தான் அவள் வசதியாக இருக்கா. எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் பூஜை வக்கில் வச்சிருக்கா. கீதை இருக்குன்ற மாதிரி அவளுக்கு இருக்குது, எல்லாருக்கும் எல்லார் இதுவும் இருக்குது. ஆனால் அதை அதை அவ அவ ஃபாலோ பண்ணி வந்தால் க்ஷேமமாக இருப்பா அப்படின்ற நம்ம தான் வந்து எல்லாத்தையும் அந்த தர்மத்தினால் தர்ம சிந்தனையை நோக்கி இருக்க வேண்டியதில் விட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் தர்மங்கள் எங்கே தலைநிச்சு நிற்கிறதோ அங்கே என்றைக்குமே வந்து அழிவுகள் வராது அப்படின்னு சொல்லிட்டு தர்மசாஸ்திரம் சொல்கிறது. எல்லாருமே வந்து எல்லா விதத்தையும் வந்து நம்ம பார்த்துக்கணும். இந்த தனமகாலட்சுமி ஆகப்பட்ட பூஜையை தொடர்ந்து இப்பொழுது இரண்டாங்கால பூஜை துவங்க இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து மங்கள மகாகணபதி பூஜையுடன் கார்த்தால ருத்ர பாராயணத்துடன் வேத விற்பன்னர்கள் ருத்ர பாராயணம் அமோகமாக பாராயணம் பண்ணின்றா. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது மகாகணபதி பூஜையுடன் விஷ்ணுசஹஸ்ரநாம பாராயணத்துடன் யாகங்கள் ஆரம்பிக்கப் போகின்றது. எல்லோரும் என் நகர்வாழ் மக்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து ஸ்ரீ மகாகணபதியின் பரிபூர்ண அனுகிரகத்தை பாத்திரமாடி கேட்டுக்கொள்கிறோம். மங்கள மகாகணபதி மூர்த்திக்கு. ஓம் த்ருவந்தே ராஜா வருணோ த்ருவந்தே வா ப்ரஹஸ்பதிः ராஷ்ட்ரம் தாரயதः த்ருவம் பர்வதஜிவா விஜாஜலிः இந்திரயவேஹ த்ருவஸ்திஷ்டா இஹ ராஷ்ட்ரமுதாரயः அபிஜிஷ்டபிரதன்யதः அதரே சந்து சத்ரவः இந்திரயவ. ஏய், அங்க இருக்கு பாரு மைக்கு.
प्रतिष्ठितमस्तु।
மைக்கு தான் கேட்டார் அவர், தண்ணி சொல்ல அவர்.
மித்ரம் தேவ மித்ரதே.
மித்ரதேயண்டாஸ்த அனோராதானவிஷா வர்தயந்தः சதஞ்சீவேம சரதः சவீராः தீர்காயுஷ்யமஸ்து. ஓம் அக்ஷதாம் கிரகீத்வா.